Hello everyone, last week வந்து பார்த்திங்கன்னா ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷனுக்காக நம்ம modakurichi பக்கத்தில் இருக்கக்கூடிய வேலம்பாளையத்தில் ஒரு ரெசார்ட் வந்து இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து போயிருந்தோம். எனக்குமே இவ்வளோ நாளாக தெரியல, நானே ஃபஸ்ட் டைம் அந்த ரெசார்ட்டுக்கு வந்து போயிருந்தேன். ஸோ சிம்பிளான ஒரு ஃபங்க்ஷன் வைக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரெசார்ட்டில் வந்து வைக்கலாம். ரொம்ப காற்றோட்டமாக இடவசதியோட கார் பார்க்கிங்கு, ரூம்ஸ் அவைலபிளாக வந்து இருக்குது. நானுமே ஃபஸ்ட் டைம் போட்டதுனால எனக்குமே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜ் டெக்கரேஷன் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. Baby shower function அப்படிங்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி தொட்டில், அதுக்கப்புறம் நடவண்டின்னு சூப்பராக கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கேட்குற மாதிரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு வந்து சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ் சாக்லேட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரிட்டன் கிஃப்ட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பேகு, அதுக்கப்புறம் தாம்பூலம், வெற்றிலை பாக்கு, வளையல், மஞ்சள், குங்குமம், டிஃபன் பாக்ஸ், அதுக்குள்ளே ரெண்டு சாக்லேட்னு சூப்பராக கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.